மார்ச் 6 வியாழக்கிழமை. கர்த்தரின் பாதுகாப்பு. இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். சங்கீதம் 91:6. 91ஆம் சங்கீதத்தின் ஒவ்வொரு வசனமும் கர்த்தருடைய பாதுகாப்பை நமக்கு அழகாய் வெளிப்படுத்துகிறது. கர்த்தர் நம்மேல் எவ்வளவாய் அன்பு வைத்து மனதுருக்கத்தோடு செட்டைகளை விரித்து காத்து கொள்கிறார் என்பதை நமக்கு தெரியப்படுத்துகிறது. இந்த சங்கீதத்தில் 5ஆம் 6ஆம் வசனங்களில் இரவை குறித்தும் பகலை குறித்தும் சங்கீதக்காரர் பேசுகிறார். இரவில் இரண்டு காரியங்கள் நடக்கின்றன. ஒன்று, பயங்கரங்கள் உண்டாகின்றன. இரண்டாவதாக கொள்ளை நோய்கள் நடமாடுகின்றன. பகலை குறித்து இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அம்புகள் பறக்கின்றதும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரங்கள் இருப்பதுமே பகலை குறித்த அந்த இரண்டு காரியங்கள். ஆனால் கர்த்தரோ பகலையும் இரவையும் உண்டாக்கினவர். ஆதியாகமம் 1:5. பகலுக்கும் அவர் தேவனாயிருக்கிறார், இரவுக்கும் அவரே தேவனாயிருக்கிறார். பகலை நாம் உழைப்பதற்காகவும் இரவை நம்முடைய இளைப்பாறுதலுக்காகவும் சிருஷ்டித்தார். பகலுக்கு சூரிய வெளிச்சத்தை வைத்தார், இரவுக்கு சந்திர நட்சத்திர வெளிச்சங்களை வைத்தார். வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்று விரும்பின யாக்கோபு இரவும் பகலும் உழைத்தார். தன்னுடைய மனைவிமாருக்காக, சமுதாயத்திற்காக, தன்னுடைய மந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உழைத்தார். அவர் தன் அனுபவத்தை எழுதும் போது, பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது, இவ்விதமாய் பாடுபட்டேன். ஆதியாகமம் 31:40. ஆனாலும் கர்த்தர் யாக்கோபுக்கு நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து சந்தோஷத்தோடு தகப்பனுடைய வீட்டிற்கு திரும்பி வரும்படி உதவி செய்தார். அந்த கர்த்தர் உங்களையும் பாதுகாத்துக் கொள்வார். யோசுவா யுத்த களத்திலே நின்றபோது இருள் சூழ ஆரம்பித்து விட்டது. சூரியன் அஸ்தமிக்கிற நேரம் வந்தது. ஆனால் யோசுவாவோ உன்னதமானவரின் பட்சத்திலே நின்றபடினால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அதிகாரத்தோடு கட்டளையிட்டார். சூரியனே, நீ கிபியோன் மேலும், சந்திரனே, நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்று சொன்னபோது அப்படியே அவை தரித்து நின்றன. தேவ ஜனங்களுக்கு கர்த்தர் பெரிய ஜெயத்தை கட்டளையிட்டார். நம் அருமை ஆண்டவர் பகலிலுள்ள சத்துருக்களையும் முறியடிப்பார், இரவில் தந்திரமாய் வரும் சத்துருக்களையும் முறியடிப்பார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்க வேண்டும் என்பதே அது. சங்கீதம் 1:2. கர்த்தரே பகலுக்கும் இரவுக்கும் ஆண்டவர். அவர் சூரியனையும் சிருஷ்டித்தார், சந்திரனையும் சிருஷ்டித்தார். வேதம் சொல்கிறது, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. சங்கீதம் 19:1-2. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆகவே நீங்கள் கலங்க வேண்டியது இல்லை. நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய். நீ படுத்துக் கொள்ளும்போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும். நீதிமொழிகள் 3:24.